திருச்சிற்றம்பலம். சீர்காழி திருஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகம். துஞ்சலும் துஞ்சலும் இலாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்தும் நினைமின் நாள்தோறும் வஞ்சக மற்றடி வாழ்த்து வந்த கூற்று அஞ்சக உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நால்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தமிழ் ஒப்பிய செம்மை வேதியர் அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை உடுக்கி ஒன்று சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து எனை வழித்து திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கொடுப்பன அஞ்செழுத்துமே. நல்வளர் தீயவர் எனது நஞ்சினர் செல்லல் கேட சிவமூர்த்தி காட்டுவர் கொல்லன் அவன் தம்மர் கொண்டு போம் இடத்து அல்லல் கொடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்கு உழ பூதமும் அஞ்சைம்பொழில் தங்கு அவர்வின் படமஞ்சு தம்முடைய அங்கை ஐவிரலில் அஞ்செழுத்துமே. தும்பல் இரும்பல் தொடர்ந்து பொழுதினும் வெம்மை நகரம் விழைந்த பொழுதினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் பொழுதினும் அம்மையும் துணை அஞ்சு எழுத்துமே. விடுவிருப்பை அறுத்து நெஞ்சினர் இடை கொடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடு உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஊதி மடப்பை போதின வண்டமர் ஊதி மடத்தினை பேணின வண்டமர் ஊதி மடைப்பின பேணின பண்டைய இறைவரின் பாடி உய்ந்தின பண்டை இறைவனின் பாடி உயர்ந்தின. தொண்டர்கள் கொண்டு துதிப்பின் அவர்கள் அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண்ணன் நான்முகன் கார்நீர் கானதற்கு சீர்வன சேவடி செல்வீர் நாள்தோறும் பேர்வனம் பேசிப் பிதற்றும் பித்தர் கண்டு அவர் மனமாவன அஞ்செழுத்துமே. புத்த சமண்கழு கையார் போய்க் கோளாகச் சித்தவர்கள் தெளிந்து தெரின வித்து நீர் அணிவர் வினைப் பகைவர்க்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழிய மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈர் ஐந்தும் அஞ்செழுத்து உற்றவன வல்லர் உம்பர் ஆவரே. நற்றி ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலையீர் ஐந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லர் உம்பர் ஆவரே. ஆவரே. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம்.